Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பாவு பஜ்ஜியோட கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி ப்ரெஷர் குக் பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேரட் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸ் வந்து ஒரு 5 பீன்ஸ் ரஃபாக சாப் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரஃபாக சாப் பண்ணால் போதும். ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு 1, ஒரு ஸ்மால் சைஸ் கேப்சிகம்ங்க. இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் சால்ட் போட்டு ஒரு விசிலுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இன்னொரு கடாய் எடுத்து ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரோடவே சேர்த்து 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ that butter வந்து பேர்ன் ஆகாமல் இருக்கும். பட்டரும் ஆயிலும் நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமா ஜீரகம் ஆட் பண்ணணுங்க. ஜீரகம் வந்து ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஜீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒன்று வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிங்கன்னா ஈஸியாக குக் ஆகுங்க. ஸோ நல்ல கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா சாட்டே பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. இப்போ அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். ஸோ ரா ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட அளவு பார்த்திங்கன்னா 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி நான் அதே மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கணும். தக்காளி ஒரு 80% குக் ஆனதுக்கப்புறம் ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். காஷ்மீரி சில்லி 2 டீஸ்பூன், அதுக்கப்புறம் சாட் மசாலா 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொரியாண்டர் பவுடர் 1 டீஸ்பூன், அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சத்தூள் ஆட் பண்ணால் போதும். நிறைய பேர் வந்து பாவ் பஜ்ஜி மசாலா பவுடர் ஆட் பண்ணுவாங்க. அது இல்லாமலே இது நல்லா டேஸ்டியாக அதே ஃப்ளேவரோட கிடைக்குங்க. அதை ரீப்ளேஸ் பண்ணி தான் நம்ம சாட் மசாலா ஆட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 150 ml of water add பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கவர் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்க அப்படின்னா அதோட ரா ஸ்மெல் எல்லாம் போயிடும். எண்ணெய் இந்த மாதிரி பிரிஞ்சு வரும். இந்த பாயிண்டில் நம்ம வெஜிடபிள்ஸ் நம்ம ப்ரெஷர் குக் பண்ணதும் ரெடியாக இருக்குங்க. அதை எடுத்து நல்லா மசிச்சு விட்டுறணுங்க. எந்த வெஜிடபிள்ஸுமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இந்த மசிச்ச வெஜிடபிள்ஸை வந்து அதோட நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவோட ஆட் பண்ணணும். ஸோ வெஜிடபிள்ஸையும் நல்லா மேஷ் பண்ணியாச்சுங்க. இப்போ இந்த மசாலாவோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அகெயின் மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிங்கன்னா நம்ம ஏற்கனவே ஆட் பண்ணியிருந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமும் நல்லா பிளெண்ட் ஆகிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்மளோட கன்சிஸ்டன்சி பொறுத்து தாங்க. வேணும்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி ஒரு 100 ml போல் ஆட் பண்ணி அகெயின் இது ஒரு பாயில் வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ஜென்ரலி பார்த்தீங்கன்னா பாவ் பஜ்ஜி மசாலா போட்டால் தான் நமக்கு வந்து அந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைல் கிடைக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. இந்த சிம்பிள் மெத்தடே தாராளமாக உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்லேயோ இல்லை ஸ்ட்ரீட் ஃபுட்லேயோ சாப்பிட்ற அதே ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இது கவர் பண்ணி 2 மினிட்ஸ் குக் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி ஒரு ஹாஃப் லெமன் எடுத்து அதோட ஜூஸை வந்து ஸ்குவீஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம கொரியாண்டர் லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இந்த கிரேவி வந்து எக்ஸாக்ட்லி பார்த்தீங்கன்னா லைக் ஒரு 12 பன்னுக்கு போல் கரெக்டாக இருக்குங்க. 6 to 7 plates of pav பஜ்ஜிக்கு இது கரெக்டாக இருக்குங்க இந்த கிரேவி. வாங்க பன்னை இப்போ கட் பண்ணிவிட்டு எப்படி டோஸ்ட் பண்ணி ரெடி பண்ணுறோன்னு பார்த்துக்கலாம். பன்னை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பட்டரை வந்து தோசைக்கல்ல இந்த மாதிரி மெல்ட் பண்ணிக்கோங்க. பன்னை தலைகீழ இந்த மாதிரி போட்டு நல்லா அந்த பட்டரில் ரப் பண்ணி கொஞ்சம் நேரம் டோஸ்ட் பண்ண விடுங்க. மேலேயும் பட்டர் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு நிறைய பட்டர் தேவைப்படுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சால்டட் பட்டர் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், சூப்பராக இருக்குங்க. பன்னு நல்லா ரெண்டு பக்கமும் டோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாங்க. சர்வ் பண்ணும்போது மறக்காமல் கொஞ்சமாக பெரிய வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கிட்டு கூடவே கொஞ்சம் லெமனும் சேர்த்து அந்த லெமன் ஜூஸை வந்து அந்த ஆனியன் மேலே ஸ்குவீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இந்த பன் எடுத்து அந்த கிரேவியோடு சாப்பிடும் போது எக்ஸாக்டாக நீங்கள் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த லெமனும் ரா ஆனியனும் மறக்காமல் கட் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பாவ் பஜ்ஜி செஞ்சாச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாவ் பஜ்ஜி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லாஸ்ட்டாக கொஞ்சம் பட்டர் அந்த கிரேவியில் ஆட் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான ரெசிபி ரெடி ஆயாச்சு. இன்னும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.